காலையில இருந்து ப்ரோமோ டூ ப்ரோமோ த்ரீ அந்த இதுல வந்து பயங்கரமான சண்டைல வந்திருக்கு. அண்ட் அந்த சண்டைக்கெல்லாம் இவங்களாடா காரணம், எப்ப பாரு இவங்க பேரே வந்துகிட்டு இருக்குது. இந்த வாரம் ஃபுல்லா வந்து Pavithra ரமணா சி ரமணாங்கிற Pavithra Raanav Pavithra Raanav Pavithra Raanav அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய ப்ரோமோஸ்லயும் சரி, நிறைய இடத்துல சரி, நிறைய ஒரு பேடான திங்கிங்லயும் சரி, பேடான ஒரு சுச்சுவேஷன்லயும் சரி, எல்லா இடத்துலயுமே வந்துட்டு பவி ரவீனா சரி ரா Raanav பவி Raanav அந்த மாதிரி வந்துட்டு வந்துகிட்டே இருக்கு. இதுக்கு இந்த ஒரு promo two promo three starting பாயிண்டே இவங்க தான், நம்ம Pavithra அண்ட் நம்ம Raanav. இது என்ன நடக்குதுன்னா பாத்தீங்கன்னா Pavithra Raanav என்ன பண்றாங்கன்னா ரெண்டு பேருமே அப்படியே Pavithra வந்துட்டு ரொம்ப ஒரு Raanav வந்துட்டு ரொம்ப அப்படியே லவ் மூட்ல ஸ்டார்ட் ஆன மாதிரி வந்துட்டு தலை வந்துட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்காப்ல. அதோட இந்த ஒரு சண்டைக்கான ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் அங்க இருந்து தான் ஆரம்பிக்குது. அதை பாக்குற முன்னாடி நம்ம சேனல் புதுசா வந்து நான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, எனக்கு ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் நான் நம்புறேன். என்னன்னு பாத்தீங்கன்னா ஈவினிங் சாங் ஒன்று போறாங்க. ஈவினிங் சாங் என்னன்னு பாத்தீங்கன்னா டார்லிங் டம்பக் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சாங் போறாங்க. எல்லாருமே டான்ஸ் ஆடிட்டு எல்லாருமே ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு செம்மையா வந்துட்டு ஆடிட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு Pavithra மட்டும் ஆடல. Pavithra ஆடாதனால வந்துட்டு ஏன் Pavithra ஆடல அப்படிங்கிற மாதிரி வந்து கேர்ள்ஸ் டீம்ல இருந்து எல்லாருமே பாய்ஸ் டீம்ல இருந்து கேர்ள்ஸ் டீம்ல இருந்து எல்லாருமே கேட்க Pavithra வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னா எனக்கு தலைவலி அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Pavithra வந்துட்டு சொல்றாங்க. Pavithra வந்துட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே என்ன பண்றாங்க, ஏன்னா Pavithraவுக்கு தலைவலியா Raanav, Pavithraவுக்கு தலைவலியா Raanav, போய் ஏதாச்சும் பண்ணு Raanav அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்க வந்துட்டு சொல்றாங்க. ஓகேங்களா, Pavithra வந்துட்டு செம்மையா வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு அப்படியே ஒரு ஃபன்னா தான் போகுது, ஜஸ்ட் ஒரு ஃபன்னா தான் போகுது. அதுக்கப்புறம் வந்துட்டு சுச்சுவேஷன் வந்து அப்படியே பேடா மாறிக்கிட்டே போகுது. ஓகேங்களா, எல்லாருமே வந்துட்டு ஒரு ஃபன் மூடா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு நம்ம தலைவன் வந்துட்டு என்ன சொல்லிட்டாங்கடா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவரும் அங்கிட்டு அங்கிட்டு போயிட்டு அந்த அங்கிட்டு தள்ளி ஆடிக்கிட்டு இருக்காரு. Pavithra என்னாச்சு Pavithra என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி இங்கிட்டு இருந்து அங்கிட்டு அப்படியே எட்டி பார்த்துட்டு அப்படியே என்னாச்சு என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கேட்டுட்டு படுத்துக்கிட்டு அப்படி கேட்டுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு நம்ம அருண் வந்துட்டு பக்கத்துல வந்துட்டு ஏத்தி விடுறாப்புல. என்னன்னா என்னடா ஒரு தலைவலி ஒரு சுச்சுவேஷன்ல இருக்காங்க, அவங்கள போயிட்டு இங்கிட்டு இருந்து ஒரு அங்கிட்டு போய் தாண்டி என்னன்னு பக்கத்துல போய் கேட்காம இங்க இருந்துகிட்டே வந்துட்டு என்ன என்னன்னு கேட்டுக்கிட்டு இருக்கே அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கேக்குறாங்க. தண்ணி கொண்டு போடா, அவங்களுக்கு சுடுதண்ணி கொண்டு போ அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சுடுதண்ணி கொண்டு போறாங்க. சுடுதண்ணி கொண்டு போகும்போது அந்த ஒரு தாண்டுற அந்த சீன் வந்துட்டு நம்ம இதுல வந்துட்டு இருந்துச்சு ப்ரோமோல, சுடுதண்ணி கொண்டு போடா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கொண்டு போறாங்க. சரி, மேபி வந்துட்டு சுடுதண்ணி வந்துட்டு Pavithra குடிக்க மாட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே வந்துட்டு ராணுவ மேல செம்ம கான்ல இருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா Pavithra எல்லாருமே ராணுவ ராணுவ ராணுவம்னு ஓட்டிட்டு இருக்கனால வந்துட்டு செம்ம கான்ல இருக்காங்க. அதனால வந்துட்டு குடிக்க மாட்டாங்க அப்படின்னு நினைச்சு அதுக்கப்புறம் லாஸ்ட்ல வந்துட்டு தண்ணியை குடிச்சிட்டாங்க. தண்ணியை குடிச்சனால வந்துட்டு ரூல் பிரேக் பண்ணிட்டாங்க அப்படிங்கறனால வந்துட்டு டாஸ்க் கொடுக்குறாங்க கேர்ள்ஸ் டீம் வந்து. டாஸ்க் யார் கொடுக்குறாங்கன்னா SACHANA கொடுக்குறாங்க. என்ன டாஸ்க்னு பாத்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு டாஸ்க் தான். அதுவும் ராணுவுக்கும் Pavithraவுக்கு உள்ள டாஸ்க் தான். என்னன்னு பாத்தீங்கன்னா Pavithraட்ட போய் Pavithra அக்கா ஆஹ் Pavithra அக்காவை எனக்கு ரொம்ப பிடிக்கும், Pavithra அக்காவை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஒரு அஞ்சு டைம் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. இந்த டாஸ்க் வந்துட்டு ஏத்துக்க முடியாம ஏ வேற டாஸ்க் எது சொல்லுங்க, வேற எதுவும் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சஜஷன் வைக்கிறாப்ல. இல்ல நீங்க இது சொன்னாவே போதும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்ல நம்ம Pavithraக்கு அப்பதான் வந்துட்டு செம்ம ஹாப்பி ஆனாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா ஏற்கனவே வந்துட்டு நம்மள ஓட்டிட்டு இருக்காங்க, இதை சொல்லியாச்சும் அவங்க நிறுத்த சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ராணுவ இடத்துல இருந்துட்டு பயங்கரமா வந்துட்டு ராணுவ ஒரு ஒரு அப்படியே மைண்ட் செட் ஐயோ முடிஞ்சு போலக்கு அக்கான்னு சொல்ல சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு மைண்ட் செட்ல போறப்ப Pavithraக்கு இருந்துட்டு ஐயோ அக்கான்னு சொல்ல போனா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்க ஒரு செம்ம ஹாப்பியில இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு மூணு டைம் வந்துட்டு சொல்லிடுறாங்க, ராணுவம் வந்துட்டு மூணு டைம் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் Deepak வந்து இந்த சைடு வாடா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம கேப்டன் மஞ்சரி வந்துட்டு இதுக்கு மேல வந்துட்டு அந்த ஒரு சண்டை நடக்கும், இதுக்கு மேல தான் நடக்குது. என்ன சண்டைன்னு பாத்தீங்கன்னா நீங்க எதுக்கு ரூலை பிரேக் பண்றீங்க, ரூலை பிரேக் பண்றதுக்கு நான் தான் டாஸ்க் கொடுக்கணும், நான் டாஸ்க் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்ல, அவங்க வந்துட்டு ஏற்கனவே நான் டாஸ்க் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல, இது மாதிரிலாம் வந்துட்டு ரூல்லாம் பிரேக் பண்ணிட்டு எல்லாம் இருக்கக்கூடாது, ரூல் எதுக்கு நீங்க பிரேக் பண்றீங்க, ரூல் வந்துட்டு இங்கிட்டு போறது இங்கிட்டு வரதுலாம் எனக்கு செட் ஆகாது, நீங்க எதுக்கு வந்துட்டு ரூல்லாம் பிரேக் பண்ணியிருக்கேன், நான் ஒரு கேப்டன், நம்ம கேட்பேன், இது வந்துட்டு நான் உனக்கு உங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நான் உங்களுக்கு ரூல் பிரேக் பண்ணதுக்கு டாஸ்க் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்க ஒரு சண்டை போடுறாங்க. நான் தான் இது டாஸ்க் பண்ணிட்டேனே, அதெல்லாம் என்ன டாஸ்க், அதெல்லாம் வந்துட்டு டாஸ்கே கிடையாது, அது சின்ன டாஸ்க் தான், நான் வந்துட்டு அது சும்மா இது இது வந்துட்டு சும்மா உங்களை கலாய்க்கிறக்காண்டி வந்துட்டு கொடுத்த டாஸ்க் டாஸ்க்கு நான் வந்துட்டு நான் ஒரு டாஸ்க் கொடுப்பேன், அதை நீங்க செய்யணும் அப்படிங்கிறதுனால வந்துட்டு அங்க ஒரு டாஸ்க் அந்த ஒரு பிரச்சனை வந்துட்டு போயிட்டு இருக்குது. அதுல வந்துட்டு நம்ம நடுவுல வந்துட்டு அருண் வந்துட்டு அந்த ஒரு கத்திட்டு இருக்காப்ல. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம விஜய் விஷால் வந்துட்டு கத்திட்டு இருக்காப்ல. நெக்ஸ்ட் வந்துட்டு அருண் அவங்க மஞ்சரிக்கும் நம்ம ராணுவ பயங்கரமான ஒரு ஈக்குவல் ஸ்டேஷன்ல போயிட்டு இருக்குது. என்ன டார்கெட் பண்றீங்களா, பர்சனலா டார்கெட் பண்றீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த மாதிரி ஒரு சவுண்ட்லாம் விட்டுட்டு நம்ம ராணுவ வந்துட்டு கத்திட்டு இருக்காப்ல. அதுக்கப்புறம் வந்துட்டு ரெண்டு பேத்துக்கு கான்வர்சேஷன் அதிகமா போயிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம அருண் வந்துட்டு உள்ள வராரு. அதை பத்தி நான் நெக்ஸ்ட் வீடியோ போறேன், ஏன்னா இதுல ஃபுல் டீட்டா இழுத்துக்கிட்டே போவோம். அண்ட் நெக்ஸ்ட் வந்துட்டு அருண் வந்துட்டு உள்ள வந்தோன்னா பயங்கரமா அங்க ஒரு வெடி சத்தம் வெடிக்குது. இங்கிட்டு விஷாலுக்கு ராணுவ அங்கிட்டு ஒரு வெடி சத்தம் வெடிக்குது. அண்ட் இதான் வந்துட்டு இந்த ஒரு லைவ்ல வந்துட்டு நடந்துச்சு. எல்லாத்துக்கும் காரணம் வந்துட்டு பவி ராணுவ பவி ராணுவ அப்படிங்கிறது இந்த வாரம் முழுக்க வந்துகிட்டே தான் இருக்குது. இது எங்க கொண்டு போய் நிறுத்த போகுது அப்படிங்கிறது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அண்ட் வெயிட் பண்றதெல்லாம் இல்ல, நடக்குது அப்படிங்கிறது தெல்ல தெளிவா தெரியும். அண்ட் இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் இதோட கண்டினியூ வந்துட்டு நெக்ஸ்ட் வீடியோல போறேன். டாடா.